This is second standard Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அழகு தோட்டம் அப்படிங்கிற ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். பார்ப்போமா? பாட்டு பாட நீங்கள் ரெடியா? ஓகே. தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது, பசுமையான புல்லை தேடி மாடுமே இது, பசுமையான புல்லை தேடி மாடுமே இது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது, தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது. உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பாக்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பாக்குது, அழகு தோட்டம் பார்க்கும்போது நம்மை இழுக்குது, அழகு தோட்டம் பார்க்கும்போது நம்மை இழுக்குது, ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது, ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது. ப்ளீஸ் பாட்டு பிடிச்சிருந்துச்சா? இப்போ அந்த பாட்டை மிஸ்ஸு கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஓகே. தோட்டத்திலே வண்ண பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது, பசுமையான புல்லை தேடி மாடுமே இது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது, உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பார்க்குது, அழகு தோட்டம் பார்க்கும் போதே நம்மை இழுக்குது, ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது. வெரி குட், சூப்பராக மிஸ்ஸு கூட சேர்ந்து நீங்களும் பாடினீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எங்கே வந்தார்கள் அப்படின்னு ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். பார்ப்போமா? ஓகே, ஃபஸ்ட்டு சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது, அசைந்து ஆடி அசைந்து ஆடி ஆனை வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. குதித்து ஓடி குதித்து ஓடி முயலும் வந்தது. பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து புலி வந்தது. தோகை விரித்து தோகை விரித்து மயிலும் வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. ஓகே, இப்போ யார் யாரெல்லாம் வந்தாங்கம்மா? ம் புழு, பாம்பு, முயல், குயில், அப்புறம் எனது தவளை, யானை, புலி, நெக்ஸ்ட்டு மயில், அப்புறம் ஆமை. எல்லாரும் என்ன செஞ்சாங்களாம்? அவங்க காட்டுக்கு பக்கத் காட்டுக்குள்ளே ஒரு அருவியில் குளிக்க வந்தாங்களாம். யார் யார்? திரும்ப ஒருக்கா சொல்கிறியா? புழு, தவளை, நெக்ஸ்ட்டு பாம்பு, யானை, குயில், முயல், புலி, மயில், ஆமை. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தமிழ் லெசனில் என்னென்ன பார்த்தோம்? அழகு தோட்டம் அப்படிங்கிற பாட்டும், நெக்ஸ்ட்டு என் நினைவில் அப்படிங்கிறதுல எங்கே வந்தார்கள் அப்படின்னு யார் யார் எங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். We will meet on next class. Bye.